அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெரும்பாலான பெண்கள் வந்து வீட்டுக்காரர் பணம் நல்லா கொடுக்க மாட்டேங்கிறாரு, தேவையான அளவுக்கு வந்து எனக்கு வந்து பணம் வரமாட்டேங்குது, நான் என்ன வேலைக்கு போனாலும் எனக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு எல்லார் இடத்துலையுமே ஒரு பெரிய வருத்தங்கள், கவலைகள் வந்து பெண்களிடம் சொல்ல முடியாத கவலைகள் இருக்கத்தான் செய்யும். இந்த கவலைகளை வந்து பண போராட்ட கவலைகளை வந்து நீக்குவதற்கு சாஸ்திரத்தில் ஏதாவது வழி இருக்கா? சாஸ்திரத்தில் ஏதாவது வழி இருக்கணும்ல, அந்த வழி இருக்கா என்பதை வந்து நம்ம வந்து எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து நீங்கள் யார் ஒருவர் முறையாக பயன்படுத்துகிறீர்களோ, யார் ஒருவர் முறையாக பயன்படுத்துகிறீர்களோ அந்த முறை முறையாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா வந்து சூப்பராக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும். அந்த விதத்துல ஒரு அற்புதமான ஜோதிட விதியை சொல்றேன். இப்ப இளம் வயது பெண்களாக இருக்கீங்க, கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை ஆனால் வந்து குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், பெண் பிள்ளைகள் வயதுக்கு வந்தவர்கள் வேலை பார்க்குறீங்க, இன்னும் வந்து கல்யாணம் எனக்கு ஆகலை அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும், கையில் வளையல் போடணும். கையில் என்ன வளையல் போடணும்? கண்ணாடி வளையல் போடணும். அந்த கண்ணாடி வளையல் இப்படி வந்து என்ன சொன்னான்னா அந்த கலகல சத்தம் கேட்கணும். அப்ப இளம் வயது திருமணம் ஆகாத பெண்கள் வந்து கையில் கண்ணாடி வளையல் அணிந்தால் அனைத்து விதமான சொத்துக்களும் வரும், அனைத்து விதமான பொருளாதார வலிமை வந்து கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் கண்ணாடி வளையல் அலைவு கண்ணாடி வளையல் அணிவதை நீங்கள் வந்து கௌரவ குறைச்சலாக நினைக்காதீங்க. கௌரவ குறைச்சலாக நினைச்சீங்கன்னா நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்துக்குள்ள உள்ள இறங்காதீங்க. கண்ணாடி வளையல் பெண் இளம் வயது பெண்கள் பொருளாதார வசதி வேண்டி இப்ப வேலை பார்க்குற இடத்துல சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், அல்லது வந்து என்ன சொல்றாங்க, நம்ம நிறைய சம்பாதிச்சாலும் காசு நிற்க மாட்டேங்கி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க கண்டிப்பாக கண்ணாடி வளையல் போடுங்க. ரெண்டு கையிலையும் போடுங்க. அது நல்லா சவுண்டு கேட்கணும். அப்படி கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்க பொருளாதாரம் கண்டிப்பாக வலிமையாயிரும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கடுத்து கல்யாணமாகாத பெண்கள் வந்து அப்பா அம்மா பராமரிப்புல இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த ஒரு இது வந்து என்ன சொன்னா இது இது மாதிரி கண்ணாடி வளையலை வச்சு ஜெயிச்சிடலாம். கல்யாணம் ஆனவங்க எதை வச்சு ஜெயிப்பீங்க? கல்யாணம் ஆன பெண்கள் கண்ணாடி வளையலை அணிவதனால கிடைக்குமான்னா கிடைக்காது. கல்யாணம் ஆன பெண்கள் என்ன செய்யணும்னா, காலில் இருக்கிற மெட்டி இருக்கு இல்லையா, காலில் இருக்கிற மெட்டி, அந்த காலில் இருக்கிற மெட்டியை மூன்று மாதத்திற்கு ஒருக்க மாத்திரணும், புதுசா மாத்திரணும். சில பேர் பெண்கள் வந்து என்ன சொன்னா அப்படியே போட்டு சப்பழிஞ்சிருக்கும், பார்த்தோம்னா என்ன இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைகள் வரும். அப்ப காலில் கிடக்கின்ற மெட்டியை நூத்தி எட்டு நாளைக்கு ஒருக்க, அது வந்து வெள்ளியில தானே வாங்கி போட்டிருப்பீங்க, கடைக்கு போங்க, அந்த வெள்ளியை வந்து நீங்க திரும்ப வந்து என்ன சொன்னா விலைக்கு வித்துட்டு புது மெட்டி வாங்கி போட்டுருங்க ரெண்டு கால்லையும். இப்படி மூன்று மாதத்திற்கு ஒருக்க எந்த பெண்ணும் தான் வலிமையான பண வலிமை உள்ள நபராக இருக்க வேண்டும், சொத்து சம்பாத்தியம் அனைத்தும் சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மூன்று மாதத்திற்கு ஒருக்க மெட்டிய புதுசா மாத்திருங்க. பழையதை வித்துடலாம், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இதை யார் ஒருவர் வந்து ரெகுலராக கன்னி பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் போடுவதனாலும், திருமணமான பெண்கள் வந்து காலில் இருக்கின்ற மெட்டியை மூணு மாதத்திற்கு ஒருக்க புதுசா புதிதாக மாற்றி அணிவதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பண போராட்டங்கள் சங்கடங்களில் இருந்து நீங்கள் வந்து கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சூப்பராக வந்து இது வேலை செய்யும். இது வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு கருத்துக்கள் தான். மெட்டிக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அதை புதுசா மூணு மாசத்துக்கு ஒருக்க மாத்துங்க. கண்ணாடி வளையல் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் போடுங்க. அப்படி போட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார சங்கடங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இன்னொரு விஷயம், இப்ப இருக்கிற பெண்கள் வந்து என்ன சொல்றான்னா, செவ்வாய் வெள்ளி வந்து என்ன சொல்றான்னா என்னன்னா தலையில வந்து மல்லிகைப்பூ வைக்கணும். கன்னி பெண்களாக இருந்தாலும் சரிதான், கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தாலும் சரிதான், வயதான பெண்களாக இருந்தாலும் வயதான பெண்களாக இருந்தாலும் கணவர் இருக்கிறார், வயதான பெண்கள் அறுபது எழுபது வயசானாலும் சின்ன ஒரு கன்னி பூனாலும் உங்களுடைய அந்த பின்னாடி இருக்கிற கொண்டையில வந்து அந்த வெள்ளை பூ என்னைக்கு வந்து உங்களுடைய தலையில் நீங்கள் வைக்க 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 சுக்கிரன் உங்களுக்கு அதிதீகமான செல்வத்தை கொடுப்பார். சில பேர் வருத்தம், கவலை, பிரச்சனை இதெல்லாம் வச்சுட்டு என்னத்த பூ வச்சு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கண்டிப்பாக பூ வைத்து பூஜை அறையில் ஒரு ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் வைத்து சாமி கும்பிட்டு கணவனுக்கு கொடுத்து நாமும் குடித்து பிள்ளைகளுக்கும் கொடுத்து எந்த ஒரு வீட்டில் வந்து செய்யப்பட்டு வருகிறதோ அந்த வீட்டில் வந்து ஸ்ரீதேவி கண்டிப்பாக வாசம் செய்வாள். இது நாங்க கண்ட உண்மை. எங்க வீட்டுல எல்லாம் வெள்ளி செவ்வாய்க்கு எப்படி பாயாசம் பூஜை ரூம்ல இருக்கும், பூஜை ரூம்ல இருக்கும். அதை நம்ம நம்ம ரெகுலரா செய்ய செய்ய சொல்லிடுவோம். பூஜை ரூம்ல வந்து ரெகுலரா போய் சாமி கும்பிடுறதுனால செவ்வாய்க்கிழமை வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படி என்ன போ பாயாசம் வச்சாலும் சரிதான். ஏன்னா தெய்வங்கள் என்பது சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதனால நீங்க வந்து கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் பாயாசம் வைக்கணும். வெள்ளி செவ்வாய் வந்து தலையில பெண் கன்னி பெண்கள் பூ வைக்கணும். இது ரெகுலர். அதே சமயத்துல கன்னி பெண்கள் வந்து என்ன கையில் வளையல், கண்ணாடி வளையல் போடுவதனால் பணப்பெருக்கமும் நினைத்த ஆடை அணி ஆபரணங்களும் கிடைக்கும். கல்யாணமான பெண்கள் காலில் மூன்று மாதத்திற்கு ஒருக்க புது மெட்டி மாற்றுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.